ஹரே கிருஷ்ணா. ஒரு பக்தருக்கு ஒரு கேள்வி இருந்தது. அவர் கேட்குறாரு, வீட்டில் இருக்கிறார் பகவான், எதுக்கு கோயிலுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாரு. திருப்பதியில் வந்து எனக்கு இது நினைவுக்கு வந்தது. பகவான் வீட்லேயும் இருக்கிறார், கோயில்லையும் இருக்கிறார், இதயத்துலேயும் இருக்கிறார். இதயத்தில் அந்தர்யாமி பரமாத்மாவாக இருக்கிறார், இன்னும் மிக அரும அருகாமையில் இருக்கிறார், எங்கும் வியாபித்தும் இருக்கிறார். ஆனால் கோயிலில் பகவான் அர்ச்சா விக்கிரகமாக இருக்கிறார். அர்ச்சா விக்கிரகம் இங்கே ஆச்சாரியர்களால் வரவழைக்கப்பட்டிருக்கிறார். ஆச்சாரியர்கள் போற்றி பாடி இருக்கிறாங்க. அப்போ அங்கே பகவானுடைய அருகாண்மை, பகவானுடைய சாநித்தியம் நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பகவானை நம்ம அவ்வளோ உணர முடியாது. ஆனால் இங்கே பல கோடி பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய பிரார்த்தனைகள், கூட்டு பிரார்த்தனைகள், இதெல்லாம் பகவானை மிகவும் நினைப்பதற்கும் அதிகமாக நினைக்கிறதுக்கும் அதிகமாக உணர்றதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு தான் கோயிலுக்கு வர்றது, பக்த சங்கம் கொள்வதற்கும் பகவானை மிக அருகாண்மையில் உணர்வதற்கும் கோயிலுக்கு வரோம். அதனால் வீட்டில் இருக்கிறத விட கோயிலுக்கு வர்றது ரொம்ப பிரசித்தம், ரொம்ப நல்லது ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு. ஹரே கிருஷ்ணா.